லஞ்ச பணத்தை டாய்லெட்டில் வீசிய அதிகாரி. பைரவா பட Vijay போல துல்லியமாக ஸ்கெட்ச் போட்டு சாக்கடையை தோண்டி கட்டுக்கட்டாக தூக்கிய லஞ்ச ஒழிப்புத் துறையினர். mumbai யில் லஞ்ச பணத்தை கழிவறை கோப்பைக்குள் போட்டுவிட்டு தப்ப முயன்ற தீயணைப்புத்துறை அதிகாரியை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்துள்ளனர். கழிவறைக்குள் போட்ட பணத்தை சாக்கடையை தோண்டி லஞ்ச ஒழிப்புத்துறை மீட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. mumbai போரிவிலி பகுதியில் வசித்து வரும் தனியார் நிறுவன அதிகாரி ஒருவர் ஹோட்டல் ஒன்றை அமைக்க முடிவு செய்திருந்தார். இதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வந்த அவர் ஹோட்டலுக்கு கேஸ் இணைப்பை கேட்டு விண்ணப்பித்திருந்தார். mumbai யில் பெரும்பாலும் வீடுகளுக்கு குழாய் வழியாகத்தான் கேஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து கேஸ் நிறுவனத்தினர் குழாய் வழியாக கேஸ் இணைப்பு வழங்க வேண்டும் என்றால் தீயணைப்பு துறையினரிடம் என் ஓ சி என அழைக்கப்படும் தடையில்லா சான்று பெற்று வருமாறு கூறியுள்ளனர். இதையடுத்து தீயணைப்பு துறையினரிடம் கேஸ் இணைப்பு பெற தடையில்லா சான்று தருமாறு தனியார் நிறுவன அதிகாரி விண்ணப்பித்திருந்தார். அப்போது தீயணைப்புத்துறை அதிகாரி பிரகால்ட் சித்தாலே என்பவர் அவரிடம் லஞ்சம் கேட்டுள்ளார். அவர் கேட்ட லஞ்ச தொகை ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய். ஆனால் கொஞ்சம் குறைத்து தருவதாக அந்த தனியார் நிறுவன அதிகாரி சொல்லியிருக்கிறார். இப்படி பேரம் பேசியதில் முடிவில் ரூபாய் எண்பதாயிரம் லஞ்சம் பெற தீயணைப்புத்துறை அதிகாரி ஒப்புக்கொண்டார். இதற்கிடையே இந்த அரசாங்க அதிகாரி அரசால் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்வதற்கு லஞ்சம் கேட்டது தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு துறையிடம் அந்த தனியார் நிறுவன அதிகாரி புகார் அளித்தார். இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு துறையினர் கொடுத்த யோசனைப்படி மீண்டும் பேரம் பேசி இறுதியாக ரூபாய் அறுபதாயிரம் என முடிவு செய்யப்பட்டது. ரசாயனம் தடவிய ரூபாய் அறுபதாயிரத்தை அவர் கொண்டு சென்றார். அதன்படி மறுநாள் தனியார் நிறுவன அதிகாரி தீயணைப்புத்துறை அதிகாரியின் வீட்டுக்கு சென்று பணத்தை கொடுத்தார். அதை வாங்கிவிட்டு செல்லும் போது லஞ்ச ஒழிப்பு துறையினர் தன்னை பிடிக்க வருவதை அறிந்து கொண்டார். இதையடுத்து சுதாரித்து கொண்ட அவர் உடனடியாக வீட்டின் கழிவறைக்கு சென்று லஞ்ச பணம் அறுபதாயிரத்தையும் கழிவறை கோப்பைக்குள் போட்டுவிட்டார். இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அவரது வீட்டில் சோதனை செய்தனர். மேலும் தீயணைப்புத்துறை அதிகாரி கழிவறையில் இருந்து வந்ததை பார்த்ததால் உடனடியாக கழிவறைக்கு சென்று ஆய்வு செய்தனர். பின்னர் கழிவறை குழாய் செல்லும் சாக்கடையை தோண்ட முடிவு செய்தனர். இதையடுத்து துப்புரவு பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டு சாக்கடையை தோண்ட முடிவு செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் சாக்கடையிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் மீட்கப்பட்டது. கிட்டத்தட்ட இது போன்ற சம்பவங்கள் சில நிஜ வாழ்க்கையில் நடப்பதால் தான் திரைப்படங்களில் இதுபோன்ற காட்சிகள் அரங்கேற்றப்படுகிறது. பைரவா திரைப்படத்தில் வில்லன் விதவிதமாக பணத்தை ஒளித்து வைக்க, அதை Vijay அவர்கள் தனது மூளையை பயன்படுத்தி வில்லன் பதுக்கி வைத்திருந்த பணத்தை கண்டுபிடிப்பது போல் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஒரே ஒரு வித்தியாசம், Vijay அந்த காட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி போல் நடித்து ஏமாத்தியிருப்பார். இங்கு சம்பவத்தை நிகழ்த்தியவர் உண்மையான லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி. மொத்தம் ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் சாக்கடையில் இருந்து மீட்கப்பட்டது. இதையடுத்து தீயணைப்புத்துறை அதிகாரி பிரகால்ட் சித்தோலேவை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். லஞ்ச பணத்தை கழிவறை கோப்பைக்குள் போட்டு தப்ப முயன்ற அதிகாரியை சாக்கடையை தோண்டி பணத்தை மீட்டு கையும் களவுமாக கைது செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.